இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவதாக விக்கிபீடியா மீது புகார். பட்ட துயரங்களை வெளி உலகிற்கு சொல்ல முடியாமல் திணறும் பாலஸ்தீனியர்கள். செய்திகளை விரிவாக தெரிந்து கொள்ள உலகம் முழுவதும் உள்ள வலைத்தளவாசிகளால் அதிகம் நம்பப்படுவது விக்கிபீடியா. சர்வதேச ஊடகங்கள் முதல் யூடியூபர்கள் வரை விக்கிபீடியாவில் இருந்து எடுத்துத்தான் தகவல்களை வழங்குகின்றனர். விக்கிபீடியாவில் பதிவு செய்த யார் வேண்டுமானாலும் தகவல்களை பதிவிடலாம், திருத்தலாம். ஆனால் சில சூழல்களில் சில தகவல்களை நம்மால் திருத்த முடியாது என்று கூறப்படுகின்றது. இங்கிருந்துதான் சிக்கல் ஆரம்பமாகின்றது. இதன் மூலம் இந்த விக்கிபீடியா எல்லா நேரங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக நிற்பதில்லை என்று தெளிவாகிறது. இது காசா தாக்குதல் விவகாரம் மூலம் வெளி உலகிற்கு அம்பலமாகியுள்ளது. உதாரணத்திற்கு காசா இனப்படுகொலை என்பதை குறிக்கும் ஆங்கில சொல்லான காசா ஜெனோசைடு என்று தேடினால் அது விக்கிபீடியாவில் காசா இனப்படுகொலை குற்றச்சாட்டு என்ற தலைப்பில்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பாலஸ்தீன் ஜெனோசைடு அக்யூசேஷன் என பெயரிடப்பட்டுள்ளது. அதாவது காசாவில் இனப்படுகொலை நடைபெறவில்லை, அது ஒரு குற்றச்சாட்டு என்று பொருள்படும் வகையில் விக்கிபீடியாவில் தலைப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூன் எட்டாம் தேதி நுசைரத் அகதிகள் முகாம் மீது மாபெரும் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் உட்பட இருநூற்று எழுபத்தாறு பேரை படுகொலை செய்தது. அறுநூற்று தொண்ணூத்தெட்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலை நுசைரத் இனப்படுகொலை என்று குறிப்பிட்டு விக்கிபீடியாவில் பதிவிடப்பட்டது. ஆனால் உடனடியாக அந்த தலைப்பை இஸ்ரேல் ஆதரவு எடிட்டர்கள் நுசைரத் மீட்பு நடவடிக்கை என்று மாற்றினர். அதாவது பிணைய கைதிகளை மீட்பதற்கான நடவடிக்கைதான் மேற்கொள்ளப்பட்டது, இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மாற்றியுள்ளனர். இது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து மீண்டும் பாலஸ்தீன் தரப்பு எடிட்டர்கள் அதனை இனப்படுகொலை என்று மீண்டும் மாற்றியுள்ளனர். விக்கிபீடியாவை பொறுத்தவரை அதன் பெரும்பாலான எடிட்டர்கள் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள். அவர்களே கருத்துருவாக்கத்தில் ஆதிக்கம் செலுத்துவதாக கூறப்படுகின்றது. தாங்கள் நாள்தோறும் படும் துன்பம் துயரங்களை விக்கிபீடியா மூலம் வெளி உலகத்திற்கு கொண்டு வர பாலஸ்தீனியர்கள் முயற்சிக்கும் போது அதற்கு விக்கிபீடியா பெரும் தடையாக இருப்பது தெரிய வந்துள்ளது. தங்கள் அட்டூழியங்கள் வெளி உலகிற்கு தெரியாமல் இருக்க இஸ்ரேல் விக்கிபீடியா மீது பெரும் கவனம் செலுத்தி வருகின்றது. பாலஸ்தீனியர்கள் அல்லது அமைதியை விரும்பும் மக்கள் பதிவிடும் செய்திகளை தங்களது ஆசிரியர் குழுக்கள் மூலம் திருத்தி தவறான கருத்துருவாக்கலை இஸ்ரேல் வெளியிட்டு வருகின்றது. விக்கிபீடியாவில் தங்களுக்கு ஆதரவாக கருத்துருவாக்களை உருவாக்க குழு ஒன்றை ஏற்படுத்தியுள்ள இஸ்ரேல் அந்த குழுவிற்கு பயிற்சிகளையும் வழங்கியுள்ளது. பாலஸ்தீனியர்கள் தரப்பில் தனி மனிதர்கள் போராடி உண்மையான கருத்துக்களை வெளியிடும் நிலையில் உள்ளனர். விக்கிபீடியாவின் நிறுவனர் ஜிம்மி வெல்ஸ் என்பவர் ஒரு முறை தன்னை I am a strong supporter of Israel என்று குறிப்பிட்டுள்ளார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்த அவருக்கு ஜெருசலம் பல்கலைக்கழகம் சார்பில் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. உலக அளவில் உள்ள சமூக வலைதளங்களான யூடியூப், முகநூல், ட்விட்டர் போன்ற பல தளங்களும் தொடர்ந்து இஸ்ரேல் ஆதரவு போக்குடனேயே செயல்படுவதும் கவனிக்கத்தக்கது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாக்கப்பட்ட மாற்று ஊடகத்தின் அவசியத்தை காசா போர் உணர்த்தியுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.